அன்பான தோழர்களுக்கு வணக்கம். சில மனுஷங்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான குணம் இருக்கும். என்ன குணம் தெரியுமா? ஆணவம். ஆணவம்னா என்ன தெரியுமா? திமிரு. அதுலேயும் என்ன சூப்பராக சொல்லணும்னா தலைக்கணம். திமிரு, இந்த தலைக்கணையெல்லாம் வந்தாச்சுன்னா ஒரு சிலவங்களை பிடிச்சு நிறுத்த முடியாது. இது ரொம்பவே ஒரு மோசமான ஒரு குணம். நம்ம சொல்லுவோம் தெரியுமா, திமிரு பேச்சு. பேச்சை பாரு, இவன் முன்னாடி மாதிரி கிடையாது, ரொம்ப திமிரா பேசுகிறான், திண்டுக்கு முண்டா பேசுகிறான், இப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம். இது காரணம் என்ன தெரியுமா? ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் கையில் கொஞ்சம் பணம் வந்துடுச்சுன்னா அவங்களுடைய குணம் மாற ஆரம்பிக்கும். பணம் கையில் வந்துடுச்சுன்னா ஆணவம் தானாகவே ஒட்டிக்கிடும். இது நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலவங்களுக்கு இப்படிப்பட்ட குணம் ஒட்டிக்கிடும். இந்த ஆணவம் சொல்லக்கூடிய இந்த மோசமான குணம் ஒட்டிடுச்சுன்னா நம்ம பேச்செல்லாம் எந்த இடத்துலையும் என்ன செய்யாது, எடுபடாது. இப்போ அவங்க கிட்ட ஏதாவது ஒரு கருத்தை நீங்கள் சொல்லி பாருங்க, நல்ல கருத்தை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அவங்க சொல்றதுதான் ரைட், அவங்க சொல்றதுக்கெல்லாம் எஸ் போட்டுக்கிட்டே இருக்கணும். அது காரணம் இந்த ஆணவம், திமிரு. யாரோட பேச்சையும் என்ன செய்ய மாட்டாங்க, செவி கொடுத்து கேட்க மாட்டாங்க. அடுத்தவங்க பேசுறது எல்லாமே தவறாக தான் தெரியும் அவங்களுக்கு. அவங்க பேசுறது தான் ரொம்ப ரைட்டாக அவங்க நினைப்பாங்க. இது ரொம்பவே ஒரு மோசமான ஒரு குணம் பாருங்க. இந்த ஆணவம் ஒரு மனுஷனுக்கு வந்துன்னா அந்த மனுஷனுடைய நற்பெயர் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போயிடும் பாருங்க. இந்த ஆணவம்ங்கிறதான இந்த திமிரு இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து நம்மக்கிட்ட வந்துடுச்சுன்னு சொன்னாச்சுன்னா நம்முடைய மொத்த குணமும், அதாவது நம்மக்கிட்ட இருந்த நல்ல குணங்கள் எல்லாமே என்ன செய்திடும், மறைஞ்சு போயிடும். இந்த ஆணவம் என்கிறதான இந்த மோசமான பழக்கத்திலிருந்து வெளியே வந்தால் சமுதாயத்தில் நிச்சயம் நமக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும். நன்றி.